இந்தியாவில் நம்பர் ஒன் பிரத்யேக ஃபில்டர் காஃபி என்று அங்கீகாரம் பெற்றுள்ள காஃபி ரெடி ஆன்வில்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை சேலத்தில் துவங்கப்பட்டது இதனை சேலம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் ராஜசேகரன் ரிபன் வெட்டி திறந்து வைத்தார் இந்தியா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை நடத்தி வருகின்ற காஃபி ரெடி நிறுவனம் நாடு முழுவதும் ஐந்தாயிரம் விற்பனை நிலையங்களை திறக்க மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது இதன் ஒரு பகுதியாக அனைத்து பகுதிகளிலும் ரெடி ஆன்வில்ஸ் என்ற காட் மாடல் கிளையை அறிமுகப்படுத்தி வருகின்றது மேலும் மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளான போத்தீஸ் தி சென்னை சில்க்ஸ் ரிலையன்ஸ் ரீடெயில்ஸ் மற்றும் இந்தியாவில் உள்ள பல முன்னணி பிராண்டுகளுடன் அதிகாரப்பூர்வ காஃபி பார்ட்னர்களாக இருந்து வருகின்ற காஃபி ரெடி ஆன்வில்ஸ் நிலையம் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சேலத்தில் அறிமுகப்படுத்தியது இதனை சேலம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் மெடிக்கல் ராஜா என்கின்ற ராஜசேகரன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் சிறப்பு விருந்தினர்களாக தி சென்னை சிக்ஸ் நிறுவனத்தின் கிளை மேலாளர் சங்கர் ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் ரெடி நிர்வாக இயக்குனர் ராம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க நமக்கு சென்னை சேல்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து சைன் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம் ஹெச்பிசிஐடையும் காண்டாக்ட் பண்ணி நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கோம் டோட்டலாக ஃபைவ் தௌசண்ட் பிரான்ச்சஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாம் சைனிங் அக்ரிமெண்ட் வந்திருக்கு ஆல்ரெடி தௌசண்ட் ப்ராஞ்சஸ்க்கும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மிஷினோட இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் எம்பவர்மெண்ட் நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்றதுனால எல்லாரோட வேண்டுகோளுக்குங்க எல்லா இடத்துலையும் நம்ம செட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார் சேலத்தில் இப்போ ஆல்ரெடி நம்ம ஃபை ரூட்ஸ் நம்ம பெட்ரோல் பங்கில் நம்ம ஃபர்ஸ்ட் கடை இருக்குங்க ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம முருகாலே சில்ஸ் இப்போ வர போகுதுங்க ஏபிஎன் பெட்ரோல் பம்பில் இருக்குது இப்போ நம்ம இங்கேயே ஓப்பன் பண்ணியிருக்கோம் அடுத்து மொத்தமாக நமக்கு நூறு அவுட்லெட் இப்போ ரன்னிங்கில் இருக்குதுங்க சேலத்தில் மட்டும் இப்போ ஆறு கடைங்க டோட்டலாக ராம்குமார் கம்பெனியோட டேரக்டர்